சுற்றாடல் அதிகார சபையினரோடு நேற்றுக்கு முந்தைய தினம் ஒரு மிகப்பெரிய ஒரு கலந்துரையாடலை மேற்கொண்டிருந்தேன் கொழும்பிலே அதிகாரிகளோடு. நான் கூறிய ஒரு விடயம் இதுதான். மட்டக்களப்புக்கு முதலாவது வந்து பாருங்கள், வேப்போட்டுவான், காயங்குடா போன்ற பகுதிகள் அழிக்கப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட அத்திப்பட்டி கிராமம் மாதிரி அழிக்கப்பட்டிருக்கிறது. சுற்றாடல் முழுமையாக நாசமாக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அந்த லைசன்ஸ் ஹோல்டர், அதாவது அந்த லைசன்ஸுக்குரிய உரிமையாளர்களுக்கு மீளவும் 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 வெவ்வேறு இடங்களில் அனுமதி பத்திரங்கள் வழங்கப்படுகிறது. அழிக்கப்பட்ட இடங்கள் அழிக்கப்பட்ட இடமா தான் இருக்கு. வயல் நிலங்கள் அழிக்கப்பட்டிருக்கிறது, 15 10 அடிக்கு தோண்டப்பட்டிருக்கிறது. இரிகேஷன் சேனல், அதாவது அந்த நீர்ப்பாசனத்துக்குரிய குள அந்த கட்டுக்கள், அணைக்கட்டுகள் உடைக்கப்பட்டு மிக மோசமாக்கப்பட்டது. ஆனால் அவர்களுக்கு எந்த விதமான சட்ட நடவடிக்கைகளும் கடந்த காலத்தில் மேற்கொள்ளப்படவில்லை. சுற்றாடல் அதிகார சபை CEA, central environment அத்தாரிட்டிக்கு அதிகாரிகளுக்கு நான் உடனடியாக பணிப்புரை விடுத்திருக்கிறேன். உடனடியாக அது மட்டக்களப்பில் மாத்திரமல்ல, எந்த பகுதியைச் சேர்ந்திருந்தாலும் சுற்றாடலுக்கும் மக்களுக்கும் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய இவ்வாறான மாஃபியாக்களால் மேற்கொள்ளப்பட்ட இந்த நாசகார செயல்களை செய்தவர்கள் யாராக இருந்தாலும் சுற்றாடல் அதிகார சபைக்கு அதிகாரம் இருக்கிறது. அவர்கள் நீதிமன்றத்துக்கு வழக்கு தொடுக்க, அவர்களை உடனடியாக அடையாளப்படுத்தி வழக்கு தொடுக்குமாறு கூறியிருக்கிறேன். வருகின்ற வாரம் சுற்றாடல் அதிகார சபையினுடைய சில திணைக்கள தலைவர்கள், சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் குழாம் மட்டக்களப்புக்கு விஜயம் செய்ய இருக்கிறது. பல இடங்களுக்கு அவர்கள் கள விஜயம் மேற்கொள்வார்கள். மேற்கொள்றதனுடைய நோக்கம் என்னென்றால், இவ்வாறான அழிவுகளை யார் யார் எங்கெல்லாம் ஏற்படுத்தினார்களோ அவர்களுக்கு எதிரான சட்ட நடவடிக்கைகளை உடனடியாக செய்யும்.
மக்களுக்கு விரோதமாக செயற்படும் எந்த நடவடிக்கைகளுக்கு நீங்கள் அனுமதி வழங்க மாட்டீங்கன்ற சொல்ல வரீங்களா?
அது 100% பௌதிக வளத்துக்கும் மனித வளத்துக்கும் பாதிப்பு ஏற்படுத்துகிற எந்த ஒரு செயற்பாட்டுக்கு அனுமதி வழங்க மாட்டோம். அதிலும் குறிப்பாக உங்களுக்கு தெரியும், புல்லுமலை தண்ணி தொழிற்சாலை போராட்டம் தமிழ்நாடு நாட்டுக்கு தெரியும். அது எவ்வளவு மும்முரம் நாங்கள் அதை முன்னெடுத்தோம், அதை தடுத்து நிறுத்தினோம். ஆகவே இதுபோன்று பல விஷயங்கள், அவை இவ்வாறான விடயங்கள் தொடர்ச்சியாக கடந்த காலங்களிலே இடம்பெற்றிருக்கிறது. அரசாங்கம் மாறி மாறி வந்தாலும் அரசியல்வாதிகள் மாறும் பொழுதும் இந்த இவ்வாறான நாசகார ஒரு சில மாபியாக்கள் அவர்களுடைய பின்னால் மறைந்து கொண்டு சில வேலைத்திட்டங்களை செய்து இருக்கிற வரலாறுகள் உண்டு கடந்த காலங்கள். ஆனால் தொடர்ந்து அனுமதிக்க முடியாது. ஏனென்றால் ஒரு கண்ட்ராக்டர் ஒரு ஆள் ஒரு வேலை திட்டத்தை எடுத்துட்டு அதை ஒழுங்கா முடிக்காட்டி அவரை பிளாக் லிஸ்ட்ல போடுறாங்க. ஆனா ஒரு பேமிட் ஹோல்டர் ஒரு இடத்துல போய் ஒரு பெரிய நாசகார வேலை செஞ்சு இன்னைக்கு சோதயம் கட்டு அழிச்சு நாசமாக்கி கிடக்கு, அப்படியே உடைச்சு நாசமாகி கிடக்கு. ஆனா அவருக்கு இன்றைக்கு வேறு இடத்துல அனுமதி பத்திரம் கொடுக்கப்படுது. அதே மாதிரி இந்த கொடவழி நிறைய நிறைய இடங்கள் அழிவுகளை கூட திரும்ப திரும்ப அனுமதி பத்திரம் வழங்கப்பட்டு கொண்டே இருக்கு. ஒருவருக்கே 50 அனுமதி பத்திரம் இருக்கு, 40 அனுமதி பத்திரம் இருக்கு. இதெல்லாம் ஒரு சரியான சிஸ்டமும் இல்லை, ஒன்றும் இல்லை. இன்றைக்கு நாங்கள் மண் அனுமதி பத்திரத்தை நித்தாட்டி வச்சு நகர ஆர்ப்பாட்டத்தில் என்ன சொன்னாங்க?
மண்டை விலை கூட, மண்டை விலை கூட. இன்றைக்கு மண் அனுமதி பத்திரம் திரும்ப குடுபட்டிருக்கு. குடுபட்ட பிறகு என்ன மண்டை விலை குறைஞ்சிருக்கா? இல்ல. ஏன்? பெருமளவான மண்கள் இங்கிருந்து வேறு இடங்களுக்கு தான் கொண்டு செல்லப்படுகிறது. அப்ப இந்த பகுதியில் பிறந்து வளர்ந்து ஏன் அந்த மண் இருக்கிற பகுதியில் இருந்த மக்களையே ஒரு சாதாரண டொய்லெட் ஒரு வீடு கட்டுறதுக்கு கொழும்புல உள்ளவர் வாங்குற அதே விலைக்கு தான் மண்ணை வாங்குற. ஆகவே இவ்வாறான நடவடிக்கை துணை போக முடியாது. இதுக்கான ஒரு சரியான பொறிமுறை அமைப்பதற்கு நான் மீள நேற்று தினம் GSMB அலுவலகத்துக்கு முந்தின நாள் நான் விஜயம் சென்றிருந்தேன். அதே மாதிரி சுற்றாடல் அதிகார சபை எனது அமைச்சுக்கு உட்பட்ட இந்த ரெண்டு திணைக்களங்கள் தான் இதில் மிக முக்கியமான பங்கு வகிக்கின்றன. அவருடைய கிளைமேட் சேஞ்சும் இருக்கிறது. அவர்களுடன் பேசி அமைச்சின் செயலருடன் பேசி அதிதீவிரமான நடவடிக்கைகள் நாங்கள் முன்னெடுத்துக் கொண்டு வருகிறோம். என்னுடைய இந்த காலத்துக்குள்ள எந்த தரப்பில் எப்பேற்பட்ட எதிர்ப்பு வந்தாலும் அதற்கு நான் அஞ்சப் போவதில்லை. அதுக்கு நாங்கள் துணை போறதும் இல்லை. தயவு செய்து ஊடக நண்பர்கள், கடந்த காலத்தில் நான் உங்கள்ட்ட அன்பான வேண்டுகோளை, இந்த சுற்றாடல் அமைச்சை நான் பொறுப்படுத்த பிற்பாடு நான் உங்களுக்கு முன்வைக்கிற ஒரு அன்பான வேண்டுகோள், முதல் உங்களுக்கு நன்றி சொல்ல என்றால் கடந்த காலங்களில் நடைபெற்ற மக்களுக்கு எதிரான இவ்வாறான செயற்பாடுகளை கண்டித்து நீங்கள் வந்திருக்கிறீர்கள். அதற்கான போராட்டங்களுக்கு ஆதரவு வழங்கியிருக்கிறீர்கள். ஆகவே உங்கள்கிட்ட நான் அன்பான ஒரு வேண்டுகோளை வைக்கிறேன். நாங்கள் சில அதிரடியான நடவடிக்கைகளை முன்னெடுக்க இருக்கிறோம். அப்படி எடுக்கும் பொழுது எங்களுக்கும் பல பிரச்சனைகள் வரும். அப்பொழுது கட்டாயம் ஊடகங்கள் எங்களுக்கு துணை நிற்க வேண்டும். ஏனென்றால் மக்களுடைய நலனை பாதிக்கின்ற செயற்பாடுகளை நாம் தடுத்து நிறுத்தும் பொழுது சில மாபியாக்கள், சில அதிகாரம் படைத்தவர்கள் எங்களை அழுத்தலாம். ஆனால் அழுத்தினால் நாங்கள் பயப்பட போவதில்லை. நிச்சயமாக ஊடகங்கள் அந்த நேரத்தில் எங்களுக்கு ஒரு பக்கபல துணையாக இருக்கணும் என்றதை ஒரு புதிய சுற்றாடல் ராஜாங்க அமைச்சின் அடிப்படையில் உங்களோட உதவியை நான் இந்த இடத்திலே வேண்டி நிற்கின்றேன். கடந்த கால உதவிகளுக்கு எனது நன்றிகளை நான் மனப்பூர்வமாக தெரிவித்துக் கொள்கிறேன். என்றால் புல்லுமலை தனி தொழிற்சாலை நிறுத்தினதுக்கு எங்களுக்கு ஊடகங்கள பங்களிப்பு மக்கள் சார்பாக பெரிய அளவில் இருந்தது. அப்படி இந்த மாவட்டத்தில் எத்தனையோ மக்களுக்கு எதிரான செயற்பாடுகளை தடுத்து நிறுத்தினதுல ஊடகங்கள பங்களிப்பு எத்தனால். இன்றைக்கு உங்களுக்கு தெரியும், எத்தனால் தொழிற்சாலை நேற்று போன கிழமை மட்டக்களப்பு மத்திய சுற்றாடல் அதிகார சபையின் மாவட்ட காரியாலயத்தில் நான் கூட்டம் போட்டேன். அப்ப எனக்கு ஒரு பெரிய அதிர்ச்சியான தகவல் ஒன்றை தந்திருந்தார்கள். என்னென்று சொன்னால் அந்த அதிகாரிகள் தந்த தகவல் அதுல உங்களுக்கு தெரியும், தம்பி சசி அவர்களும் அதோட நித்தி அவர்களும் அந்த இடத்துக்கு செய்தி சேகரிக்க சென்ற நேரம் தாக்கப்பட்டார்கள். தாக்கப்பட்டு அங்குள்ளவர்களால் அங்கிருந்து போக முடியாத ஒரு துப்பாக்கி நிலைமை ஏற்பட்டது ஊடக ஆட்களுக்கு. அந்த நேரத்தில் போன கிழமை நான் மத்திய சுற்றாடல் அதிகார சபையின் மாவட்ட காரியாலயத்துக்கு போன நேரம் அந்த அதிகாரிகள் ஒரு வீடியோ தந்தார்கள். அந்த வீடியோ என்னன்னு சொன்னால், நேரடியா அந்த எத்தனால் ஃபேக்டரி கழிவு பாவிக்குள்ள போய் லட்சக்கணக்கான மீன்கள் செத்து மிதக்குது. லட்சக்கணக்கான மீன்கள் செத்து மிதக்கு. இதை வந்து சாதாரண ஆட்கள் வெளிப்படுத்தல, அந்த மத்திய சுற்றாடல் அதிகார சபையின் அதிகாரிகள். அது மாதிரி ஏறாவூர் நகர சபையின் இறைச்சி உட்பட மிக மோசமான கழிவுகள் எல்லாம் நேரடியா வாவில கொட்டுப்படுது.
மலக்கழிவுகள் உட்பட நேரடியாக தண்ணிக்குள்ள கொண்டு செல்லப்படுது பல இடங்கள்ல மட்டக்களப்பில். மத்திய சுற்றாடல் அதிகார சபை இந்த மாவட்ட அதிகாரிகளோட கிட்டத்தட்ட ஒரு 3 மணித்தியால என்ற கலந்துரையாடல்ல இந்த மாவட்டத்தில் இவ்வாறு மோசமான செயற்பாடுகள் நடந்து கொண்டிருக்கு. ஆகவே இதுக்கெல்லாம் உடனடியாக நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு தடுத்து நிறுத்தப்பட வேண்டும். இந்த கள விஜயங்களை நாங்கள் அதிரடியாக மேற்கொள்ளும் பொழுது ஊடகங்களுக்கு நிச்சயம் அறிவிப்போம், ஊடகங்களுக்கு நிச்சயம் அறிவிப்போம். ஏன்னா அது மூடி மறைக்கிற விஷயம் இல்லை. ஏன்னா இந்த விஷயம் பெரிய அளவில் வெளியில வரணும் என்றால் ஊடகங்களுக்கு கூட தான் வெளியில வரணும். அதுக்கு நாங்கள் நிச்சயமா உங்களோட உதவியை நாடுவோம். அதை நான் ஆரம்பத்துச்சுன்னா உங்களோட உதவி கட்டாயம் தேவை. இந்த எத்தனால் விஷயம் பாருங்க, அன்றைக்கு நாங்கள் போராடினோம், ஊடகவியலாளர் அதை செய்தி செய்யணும்னு தாக்கப்பட்டார்கள். ஆனால் இன்றைக்கு ஒரு அரச தரப்பில் உள்ளவர்களே வீடியோ தராங்க, லட்சக்கணக்கான மீன்கள் செத்து மிதக்கிற ஒன்றா அந்த போன்ல இருக்கு, உங்களுக்கு நான் அந்த வீடியோக்குள்ள கூட தர முடியும். அந்த அளவுக்கு மோசமான நிலைமை. கதிர வட்டவான் இறால் பண்ணையிலிருந்து கழிவுநீர் நேரடியாக வெளியேற்றப்படுது. அப்ப சுற்றாடல் அதிகார சபைக்கு தான் அதிகாரம் இருக்கு. ஏனென்றால் அதுலேயும் பல லட்சக்கணக்கான நீர்கள் செத்து மிதக்குது. அப்ப இறால் பண்ணை என்ற பேர்ல இயற்கையான மீன்பிடி, இயற்கையான இறால் பிடிக்கிறது, இயற்கையான நண்டு பிடிக்கிறது, இதெல்லாமே நாசமத்தை அழிஞ்சு போற நிலைமை இருக்கு. ஆக அபிவிருத்தி என்ற போர்வையில எங்கட மாவட்டத்தில் இயற்கையாகவே அமைந்திருக்கிற மீன்பிடி, இறால் வளர்ப்பு, இறால் பிடிக்கிறது, இதெல்லாம் நாசமாக்க முடியாது. இதுக்கு ஒருபோதும் என்றால் அநேகமா முழுவதுக்கும் இண்டஸ்ட்ரியல்ல இருந்து சகலதுக்கும் அனுமதி கொடுக்கிறது சுற்றாடல் அதிகார சபை. சுற்றாடல் அதிகார சபையின் அனுமதி இல்லாம எதுவும் செய்யலாது. இன்றைக்கு சில இடங்கள்ல போய் சில மில்லுகள், நீங்க சில இடங்களை குறிப்பா பாத்தீங்கன்னா ஏறாவும் சில ஜனங்கள் சரிவா வாழ்ற இடங்கள்ல இருக்கிற மில்லுகள்ல இருந்து வெளியேறப்படுற கழிவுகள் மக்களுக்கு பெரிய பாதிப்பை ஏற்படுத்துது, பயங்கரமான நோய்களை ஏற்படுத்துது, நேரடியாக கழிவு தண்ணி அகற்றப்படுது. இதெல்லாம் நாங்க சொல்லியிருக்கிறோம், உடனடியாக தடுத்துருங்க.